விஜய் டிவியை கலக்கும் சீமான் தம்பி பொறுப்பு வழங்கிய சீமான் அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இந்த காணொலியை காண இருக்கோம். நாம் தமிழர் கட்சியில் எக்கச்சக்க பேச்சாளர்கள் இருக்காங்க. ஒரு காலகட்டத்தில் வெறும் சீமான் கட்சி அப்படின்னு பேசிக்கிட்டு இருந்த அந்த பேச்சு போய் தற்போது நாம் தமிழர் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா இடத்துலையும் பெயர் தெரிய ஆரம்பிச்சிருச்சு. அந்த அளவுக்கு இரண்டாம் கட்ட தலைவர்கள் அப்படின்னு பல பேரையும் குறிப்பிடுற அளவுக்கு பல நபர்கள் வந்து வளர்ந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. அதில் சில பேர் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பெரும் அளவில் வந்து பார்த்திங்கன்னா ஊடக வலிமை கிடையாது, அதுதான் உண்மை. ஏன்னா அதற்கான ஒரு பொருளாதார கட்டமைப்பு நம்மக்கிட்ட இல்லை, அந்த அளவுக்கு நம்ம இன்னும் போகலை. ஆனாலும் பல ஊடகங்களில் போயிட்டு தமிழ் எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறத பல இடங்களில் நாம் தமிழர் கட்சி சார்பாக பறைசாற்றிட்டு வந்துட்டுருக்காங்க. அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா நாராயண கோவிந்தன் அப்படிங்கிற ஒருத்தர், காரைக்குடி நபர், அந்த தம்பி வந்து தமிழ் பேச்சு எங்கள் மூச்சு அப்படிங்கிற ஒரு நிகழ்வு விஜய் டிவியில் வந்து தொடர்ச்சியாக நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த இடத்துல போயிட்டு குடும்ப அரசியலை பற்றி கிழி கிழின்னு கிழிச்சு ஒரு காணொலியில் தொங்க விட்டுருப்பார். வெறும் ஒரே ஒரு காணொலி தான் அது வந்து பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு மிகப்பெரிய வைரலாக பரவச்சு. அந்த தம்பி நாம் தமிழர் கட்சியில் தான் பயணிச்சுட்டு இருக்காருங்கிற ஒரு மிக முக்கியமான செய்தியை சமீபத்தில் சேலம் நாம் தமிழர் கட்சி அவங்களுடைய ட்விட்டர் பக்கத்தில் அறிவிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் கூடவே அவருக்கு பொறுப்பு கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற விஷயத்தையும் சேர்த்தே பதிவிட்டிருக்காங்க. அதில் அண்ணன் அவருக்கு என்ன பொறுப்பு ஒதுக்கியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா அவரோடு சேர்ந்து ஒரு சிலருக்கும் சேர்த்து தான் கொடுத்துருக்காங்க. அது வந்து நீலகிரி மாவட்டம் கூடலூர் தொகுதியை சார்ந்த பிரீத் அப்படிங்கிற ஒருத்தவங்களுக்கு வந்து சிவகங்கை மாவட்டம், அப்புறம் காரைக்குடி தொகுதியை சார்ந்த தம்பி தான் இவர் வந்து நாராயணன் கோவிந்தன். அவருக்கும் வந்து நாம் தமிழர் கட்சி மாணவர் பாசறையில் மாநில ஒருங்கிணைப்பாளராக அவங்கள நியமிச்சிருக்காங்க. இவர்களுக்கு கட்சியுடைய அனைத்து நிலை பொறுப்பாளர்களும் அன்பு உறவுகளும் முழு ஒத்துழைப்பும் நல்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன் சீமான் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு. இன்னும் அவர்களுக்கு கூடுதலாக புதிதாக பொறுப்பேற்றிருக்கும் உறவுகளுக்கு எனது புரட்சி வாழ்த்துக்கள். பொறுப்பையும் கடமையும் நீங்கள் உணர்ந்து நீங்கள் சிறப்பாக செயலாற்றுவீர்கள் என்ற நம்பிக்கையோடு தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அப்படின்னு அவருடைய கையெழுத்திட்ட அந்த விடயமும் வெளிவந்திருக்கு. இந்த விஷயத்தை பார்க்கும்போது மிகவும் பெருமையாக இருக்குது. நாம் தமிழர் கட்சி அடுக்கடுக்காக அடுத்த வெற்றிகளை தொடர்ந்து கொண்டே போகட்டும். இப்பொழுது விஜய் டிவி அப்படின்னு பேசுகிறது இன்னும் அதிக காலங்கள் போக நாம் தமிழர் கட்சியை தவிர்க்க முடியாமல் அத்தனை ஊடகங்களும் பேசும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது.